வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன் கண் ஊரெய்தி உள்ளப்படும் என்பது ஐயன் வாக்கு. அந்த ஐயன் வாக்குக்கு இணங்க அந்த தமிழ்நாட்டு அரசு அந்த வினைமாண்ட அறிஞர்களையும் சமூக செயற்பாட்டாளர்களையும் கௌரவிக்கின்ற சிறப்பான நடைமுறையை கலைஞர் காலம் தொட்டு அமலாக்கி வருகின்றது. அதனை தொடர்ந்து முன்னெடுக்கின்ற நிலையில் இன்று தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் அதனை வெகு சிறப்பான பாய்ச்சலோடு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்பாக இந்த விருதுகள் விண்ணப்பித்து பெற வேண்டிய சூழ்நிலையில் இருந்த பொழுது ஒரு சுயமரியாதை அரசு இந்த விதிமுறையை தளர்த்த வேண்டும், தேர்வு செய்து வழங்க வேண்டும் என்ற செய்தியினை நான் வைத்தேன். அதனை ஏற்று இப்பொழுது த தேர்வு செய்து வழங்குகின்ற முறையில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றது. கி.ஆ.பெ.விசுவநாதம் அவர்கள் என்னுடைய பதின் வயது பள்ளி பருவத்திலேயே என் மதிப்பிற்குரிய மிகச்சிறந்த ஆளுமையாய் விளங்கியவர்கள். அவர் மிகவும் கராரான நடைமுறை உடையவர்கள். தன்னுடைய குடும்ப நிறுவனத்திலும் சரி, சமூக நிறுவனத்திலும் சரி, ஒரு சமராளியாக வாழ்ந்த ஒரு முத்தமிழ் காவலர் அவர்கள். அவருடைய பெயரில் எனக்கு விருது வழங்கப்படுகின்ற இந்த நிலையினை பெருமிதத்தோடும் நன்றியோடும் தமிழியல் ஆய்வறிஞர்கள் சார்பிலும் என் குடும்பத்தார் சார்பிலும் திராவிட இயக்கத்தினுடைய சார்புரிமை பேச்சாளன் என்ற முறையிலும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சி, நன்றி.